நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு ஒன்று. பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார் என்பதே. கர்த்தர் நல்லவர் என்பதை தன் வாழ்வில் ருசிக்காமல் வாழுகிற கிறிஸ்தவ ஜீவியத்தில் விசுவாசிகளுக்கு தேவன் மேல் கொண்ட அன்பில் உண்மையே இருக்காது. இவர்கள் கர்த்தரிடத்தில் உலக பிரகாரமான ஏதோ ஒன்றை பெறுவதற்காகவே கர்த்தரை தேடுவார்கள். அவர்கள் கேட்ட உலக பிரகாரமானதை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் கர்த்தரை குறித்து முறுமுறுக்க தொடங்கி விடுவார்கள். நாளடைவில் சோர்வுக்கு இடம் கொடுத்து கர்த்தரை விட்டு பின்வாங்கி போவார்கள். இவர்கள் கர்த்தருக்கு துரோகம் செய்தே பின்வாங்கி போனார்கள். பின்வாங்கி போனவர்கள் பரிசுத்த வேதாகமத்தை தொடவே மாட்டார்கள். ஊழியர்களை குறை சொல்வார்கள். இதில் சிலர் சபைக்கோ ஜெபக்கூட்டங்களுக்கோ வரமாட்டார்கள். இன்னும் சிலரோ பின்வாங்கி போன நிலையில் சபைக்கு இடரலாக இருப்பார்கள். தங்கள் இஷ்டம் போல செயல்படுவார்கள். வாயில் பொய்களை தவிர வேறொன்றும் இருக்காது. சுபாவ அன்பில்லாதவர்களாக நடந்து கொள்வார்கள். இதையே ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதிமூன்றில் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி பொய் பேசி எங்கள் தேவனை விட்டு பின்வாங்கினோம், கொடுமையாகவும் கலகமாகவும் பேசினோம், கள்ள வார்த்தைகளை கற்பந்தரித்து இருதயத்திலிருந்து பிறப்பிக்க பண்ணினோம் என்பதாக வேதம் அவருடைய சுபாவத்தை வெளிப்படுத்துகிறது. இப்படி பின்மாற்றத்தில் இருக்கிறவர்கள் பின்மாற்றத்திலேயே மரிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. அவர்கள் திரும்பவும் தகப்பன் வீட்டிற்கு வர வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பம். எனவே இப்படிப்பட்ட யாவருக்கும் இன்றைய நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் கொடுக்கிற அறைகூவல் என்னவென்றால், யோசுவா இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று, உங்கள் இருதயத்தை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு நேராக திருப்புங்கள் என்பதே. ஆகவே திரும்பவும் எழுந்து கர்த்தருடைய வீட்டிற்கு ஓடி வாருங்கள். கர்த்தராகிய இயேசு தகப்பனைப் போல உங்களுக்காக வாஞ்சையோடு வாசலில் காத்திருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்திற்கு திரும்புங்கள். ஆமேன். அல்லேலூயா.